அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Writer Seelan. பரகேசரி பாகம் ஒன்று எபிசோட்ஸ்லாம் எப்படி இருக்கு? தொடர்ந்து கேட்குறவங்க உங்க கருத்துக்களை கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அனைவரும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, நாம கதைக்குள்ள போகலாம். பரகேசரி ஆதித்த கரிகாலன் பாகம் ஒன்று, உத்தம சீலியார் காண்டம், அத்தியாயம் எட்டு.
தில்லை விழாவில் பேரரசரின் பாராட்டுகளைப் பெற்று சோணாட்டுப் படைப்பிரிவில் இணைந்த உத்தமசீலனுக்கும் அனுபமாவுக்கும் இன்னும் பதவிகள் எதுவும் ஒதுக்கப்படாததால் சோழ அரண்மனையில் மகிழ்ச்சியோடு உலாவிக் கொண்டிருந்தனர். மூன்று ஆண்டுகளாக பழையாறைப் பள்ளியின் கடும் பயிற்சி அவர்களின் இளம் பருவத்தை கடினமாக ஆழ்த்தியிருந்தது. பேரரசருக்கு பிள்ளையாகப் பிறந்தால் பஞ்சுமெத்தையில் படுத்து புரளலாம் என்பதெல்லாம் சும்மா. நமக்கும் ஆயிரம் கடமைகள் இருக்கின்றன இல்லையா உத்தமா என்றாள் அனுபமா. எனக்கு என்று சொல். உன்னை யாரும் பழையாறை வந்து கல்வியோடு ஆயுத பயிற்சியும் எடுக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்த இல்லையே. ஏன் பெண்கள் ஏட்டுக்கல்வி மட்டும் பெற்றால் போதுமா? ஆயுத கல்வி பெறக்கூடாதா? போதும் போதும். இதே விவாதத்தை தந்தைக்கு முன் வைத்து நீ வென்றதால் தான் இன்று பயிற்சி பெற்று படையிலும் இணைந்திருக்கிறாய். நான் மட்டுமல்ல, சோநாட்டின் அனைத்து பெண்களும் ஆயுத கல்வி பெற வேண்டும். முதலில் சோநாட்டின் அனைத்து ஆண் பிள்ளைகளுக்கும் கல்வி சீராக கிடைக்கிறதா? ஏன் நீயும் நானும் பயின்ற பள்ளியில் படித்தவர்களெல்லாம் பாண்டிய நாட்டாரா என்ன? உயர்குடியினர் வீட்டுப் பிள்ளைகளைச் சொல்லவில்லை, சாதாரண குடியானவன் வீட்டுப் பிள்ளைகளைச் சொன்னேன். அவர்களுக்கு ஊர்களிலும் சபைகளிலும் தனிப்பள்ளிகள் இருக்கின்றனவே. அதென்ன தனிப்பள்ளிகள்? கல்வி என்பது பொது இல்லையா? இதென்ன சட்டம்? நீயும் நானும் அரசரின் பிள்ளைகள் என்பதால் தனியான பள்ளி, தனியான கவனிப்பு. ஏழை மக்களுக்கு சாதாரண ஏட்டுக்கல்வி மட்டும். படையில் இணைய விருப்பம் இருந்தால் ஆயுதக் கல்வி. ஓரவஞ்சனைதானே இது? கல்வியை முறைமைப்படுத்தி சீராகவும் சமமாகவும் அளிக்க வேண்டும். இதோ பார் உத்தமா, கல்வி என்பது நம்மை நல்வழிப்படுத்துவதற்குத்தான். எங்கு கற்றால் என்ன? பாண்டிய மன்னன் தலையாலங்கானத்துச் செருவென்ற நெடுஞ்செழியன் தெரியுமா? ஐயோ சாமி, மூன்று ஆண்டுகளாக ஆசானிடம் பட்ட பாடு போதும், என்னை விட்டுவிடு என்று எழுந்து ஓடியவளை துரத்திக் கொண்டே ஓடினான் உத்தமன். அப்போது அங்கு வந்த சுந்தர சோழன் இருவரையும் மறித்து நின்றான். என்ன சித்தப்பா, அத்தை இன்னும் குழந்தைகளாகவே நினைக்கிறீர்களா? ஓடிப்பிடித்து விளையாடும் வயதா இது என்றான் பகடியாய். மூச்சு வாங்கி நின்ற உத்தமன், வா அண்ணன் மகனே, இவள் என் புறநானூரையே கேலி செய்கிறாள் என்றான். ஐயோ பொல்லாத கேலி, போடா, நீ ஆயிற்று உன் மகன் ஆயிற்று, என்னை விடுங்கள் என்ற அனுபமா அந்த புறம் நோக்கி ஓடிவிட்டாள். சுந்தரனும் உத்தமனும் நந்தவனத்தில் உலாவத் தொடங்கினர். சிற்றப்பா, சுந்தரா, என்னை விட நீ மூன்று வயது மூத்தவன். எத்தனை முறை என்னை சிற்றப்பா என்று கூப்பிடாதே வெட்கமாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறேன். மன்னித்துவிட சிற்றப்பா. ஐயோ உத்தமா. ம், சரி சரி, என்ன விஷயம்?
நாளை புரட்டாசி சனிக்கிழமை. ஆமா, அதற்கென்ன? இல்லை, என்ன இழுவை அதிகமாக இருக்கிறதே? திருமாலுக்கு உகந்த நாள். ஆமா, புரட்டாசி சனிக்கிழமை திருமாலுக்கு உகந்த நாள்தான், ஊர் உலகத்துக்கே தெரியுமே. பீடிகை போடாமல் விஷயத்தைச் சொல். வேங்கடம் நாளைக்குள் செல்ல முடியாது. ம், ஆமாம், வேங்கடம் செல்ல இன்று காலையே கிளம்பியிருந்தால்தான் நாளை காலை சென்று சேர முடியும். தூரம் அதிகம் அல்லவா? அதற்கென்ன? நாளை திருமால் தரிசனம் செய்தால் நேரடியாக வைகுண்டம்தான். நான் வீரசைவனப்பா, நமக்கு கைலாயமே போதும், சிரித்தான் உத்தமன். நீ ஒரு ஆள் உத்தமா. திருவேங்கடம் செல்ல முடியாவிட்டால் திருவந்திபுரம் செல்லலாம் என்று சொல்ல வந்தேன். திருமாலை பார்க்க வேண்டுமானால் இங்கே குணசீலம் இருக்கிறது, மாலிருஞ்சோலை இருக்கிறது. அதென்ன வீரநாராயண சதுர்வேதி மங்கலத்திற்கு அருகில் உள்ள திருவந்திபுரம் என்று உத்தமன் நக்கலாக கேட்டான். உனக்கு எல்லாவற்றையும் விளக்கமாக தான் சொல்ல வேண்டுமா? அண்ணன் மகனே, நீ எதற்கு பீடிகை போடுகிறாய் என்பதை நன்கு அறிவேன். மூன்று வருடம் முன்னர் இருந்த உத்தமன் என்னும் சிறுவன் அல்ல நான். வளர்ந்து வாலிபனாகிவிட்டேன். உன் காதலுக்கு புறாக்களை விட அதிகம் தூது சென்றவன் இந்த சிறுவன்தான். மறந்து விடாதே. மறந்திருந்தால் உன்னை அழைக்க வந்திருப்பேனா? மகனே, அதான் உனக்கு திருமணமாகிவிட்டது. நிலவினும் ஒளிமிக்க என் மருமகள் இருக்கிறாள். இன்னுமா வேறொருத்திக்கு காதல் தூது செல்ல வேண்டும்? இது அரசியலுக்காக செய்யப்பட்ட கல்யாணம், என் விருப்பமின்றி. ஏன் உனக்கு தெரியாதா? ஓஹோ, அரசியல் திருமணம் என்பதால் தான் உங்கள் அந்தப்புரத்தில் இரண்டு கட்டில்கள் இருக்கின்றனவா? இல்லையே, ஒரு கட்டில்தானே என்று அப்பாவியாக சொன்ன சுந்தரனை பார்த்து உரக்க சிரித்தான் உத்தமன். சிரிப்பைக் கண்ட ஒரு கணம் யோசித்த சுந்தரன், ஓ, ஒரே கட்டில், ஹா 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 என்று தாமதமாக அர்த்தம் புரிந்து சத்தமாக சிரித்து, நீ பெரியவனாகிவிட்டாய் உத்தமா, பெரியவனாகிவிட்டாய் என்று தோள்களை தட்டினான். புரிந்தால் சரி. அப்புறம் என்ன? திருவந்திபுரம் தென்னாட்டின் வேங்கடம். தென்னாட்டின் மொத்த இளவரசிகளும் நாளை அங்கேதான் இருப்பார்கள். வந்தால் உனக்கும் ஒரு பெண்ணை பார்த்து விடலாம். தாத்தாவுக்கும் நேரம் மிச்சம். எனக்கு திருமணம் செய்ய அழைப்பது போல தெரியவில்லை, நீ இன்னொரு திருமணம் செய்ய அழைப்பது போல இருக்கிறது. சுந்தரன் அசடு வழிந்தான். இன்னுமா அந்த தேவயானி உன்மீது மையல் கொண்டுள்ளாள்? ம், வெட்கமா? ஐயோ சிற்றப்பா, என் புது மருமகளுக்கு தெரியுமா? ஐயோ, அவ்வளவுதான். அரசியல் கல்யாணம் என்பதால் அவளுடன் சரிவர பேசுவது கூட இல்லை. இந்த சங்கதி தெரிந்தால் அவ்வளவுதான். நேரே பாண்டிய நாவைக்குள் புகுந்த கண்ணகியைப் போல தாத்தாவின் அரசபைக்குள் புகுந்து விடுவாள். அரச குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் பலதாரமருமே தவறுதான். அத்தோடு முதல் மனைவியின் மேல் பயம் இருந்தால் அந்த தேவயானியை மறந்துவிட வேண்டியதுதானே? ஏனாம் காதல் என்ன எழவு? சு, எழவல்ல, காதல் என்றேன். அதுவும் எழவுதான். பதினேழு வயது வாலிபன் காதலை எழவென்று சொல்கிறாய், என்ன பிறவியடா நீ என்று சுந்தரன் பொய்க்கோபமுறுந்தான். காதலை புனிதப்படுத்துவதை நான் ஏற்க மாட்டேன். காமத்தை நேரடியாக கேட்டால் தவறாக இருக்குமே என்பதற்காக கண்டுபிடிக்கப்பட்ட குறுக்கு வழிதான் காதல் என்னை பொறுத்தவரை.
முன்ன பின்ன காதலித்திருந்தால் இப்படியெல்லாம் பேச மாட்டாய். இப்போதுதானே வாலிபனாகி இருக்கிறாய், காதலிக்காமல் போய்விடுவாய். உனக்காகத்தான் நம் திருவள்ளுவர் இருநூற்று ஐம்பது குரட்பாக்களை காதலுக்காக கசிந்துருகி எழுதி வைத்திருக்கிறார். இரண்டாயிரத்து ஐநூறு குரட்பாக்கள் எழுதினாலும் காதல் மீது ஒருபோதும் நம்பிக்கை வராது. ஐயோ, நீ விட்டால் பேசிக்கொண்டே இருப்பாய். வருகிறாயா இல்லையா அதை சொல். எங்கே போகிறீர்கள் இரண்டு திருடர்களும் என்று மோர்க்குவளையுடன் நந்தவனத்துக்குள் நுழைந்தனர் அனுபமாவும் வானதியும். அவர்களை எதிர்பாராத உத்தமனும் சுந்தரனும் இஞ்சி தின்ற குரங்கு போல விழித்தனர். அனுபமா ஏறு இறங்க இருவரையும் பார்த்து, ஏன் மருமகனே, திருமணமாகி இரண்டு மாதம் இருக்குமா? திங்கள் வந்தால் மூன்று மாதமாகும் அத்தை. ம், மூவேந்தர்களை கைக்கட்டி நின்ற திருக்கோவிலூர் மலையமான் மரபில் பிறந்த வீரமங்கை உன் மனையாட்டி. உன்னிடம் பேசவே அஞ்சி நடுங்குகிறாள். வாடி என்றால் வரவில்லை என்கிறாள். அது அது பேசுவாள், ஒரு மரியாதை என்று சமாளித்தான். ம், தெரியும் தெரியும். பெரியவர்கள் பார்த்து வைத்த திருமணம் என்பதால் இந்த அபலை பெண்ணை மிரட்டி உருட்டி வைக்காதே. இவள் என் தோழி தெரியும் தானே? தெரியும் அத்தை என்று சொல்லியபடியே வானதியை பார்க்க அவள் ஓடிவிட்டாள். நாங்கள் இருக்கும்போதே கண்களால் மிரட்டுகிறாய், நீ திருந்த மாட்டாய். பாவம் வானதி, திருமுடிக்காரி மரபில் பிறந்தவளை இப்படி விழி அசைவால் ஆட்டி வைக்கிறாயே. சுந்தரன் அமைதியாக இருந்தான். பேரன் பிறந்து உன் மீசையை பிடித்து இழுத்து என் தாயை மிரட்டுவாயா என்று கேட்பான். அப்போதுதான் தெரியும் உனக்கு. ம்ஹும், திருவந்திபுரம் கதை தெரியாமல் இவள் ஒருத்தி பேரன் பேத்தி என்று உத்தமன் முணுங்கினான். என்ன தம்பி முனங்கல்? ஒன்றுமில்லை தங்கச்சி, நான் பேரரசரிடம் முத்தவாள் பெற்றால் திருவந்திபுரம் கோவிலுக்கு நொந்தா விளக்கு ஏற்றுவதாக அண்ணன் மகன் வேண்டிக் கொண்டானாம். நாளை புரட்டாசி சனிக்கிழமை, அதனால் வேண்டுதலை நிறைவேற்ற அழைக்க வந்தான். அதென்ன இருநூறு காத தொலைவில் உள்ள திருவந்திபுரத்தில் வேண்டுதல் என்று அனுபமா சந்தேகத்தோடு பார்த்தாள். உத்தமனும் சுந்தரனும் என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருக்க வானதி மீண்டும் அங்கு வந்து சேர்ந்தாள். என்னிடமும் சொன்னார் அனுபமா, திருவந்திபுரத்தில் உத்தமசீலன் மாமா முத்தவாள் பெற்றால் வேண்டுதல் செய்வதாக. அப்பாடா, உன் மனையாட்டி சரியான நேரத்தில் காப்பாற்றிவிட்டாள் என்று சுந்தரன் காதில் உத்தமன் சொல்ல சுந்தரனும் ஆமாம் என்றான். அனுபமா வானதியை நோக்கி, என்ன கணவனுக்கு ஆதரவா என்று கேட்க, உண்மையைத்தான் சொன்னேன் தோழி. சுந்தரன் அவளை நோக்கி, உன்னைத்தான் உள்ளே போய் என்று சொன்னேன், நீ ஏன் இப்பொழுது வந்தாய் என்று அரட்ட, மோர்க்குவலைகளை எடுத்துச் செல்ல வந்தேன் என்றாள் பாவமாக. அதற்கெல்லாம் பணிப்பெண்கள் இருக்கிறார்கள், நீ முதலில் போ. ஏன் விரட்டுகிறாய் மருமகனே, அவள் உன் மனைவி என்பதை தெரிந்து நடந்து கொள் என்று அனுபமா சுந்தரனை கடிந்து கொண்டாள். மன்னித்து விடுங்கள் அத்தை என்றான் சுந்தரன். சரி சரி, வேண்டுதல் தானே, நானும் வானதியும் வருகிறோம். இன்று இரவே கிளம்பலாம். விரைவாக கிளம்பினால் தான் காலையில் சூரிய உதயத்திற்கு முன் கோவிலை அடைந்து பிரம்ம முகூர்த்தத்தில் நம் திருமாலை மனங்குளிர தரிசிக்கலாம்.
கெட்டது குடி என்று உத்தமன் முணுங்கினான். சுந்தரனும் உத்தமனும் ஒருவரை ஒருவர் பார்த்து அசடு வழிந்து நின்றனர். என்ன குடி கெட்டது? இவர்கள் என்ன சொல்கிறார்கள் வானதி என்று அனுபமா கேட்ட, அனு, நான் என் பெரிய மாமையுடன் மாலிருஞ்சோலை வருவதாக சொல்லிவிட்டேன். வாயேன், நாம் சேர்ந்து போவோம். இவர்கள் எங்கோ போய் தொலையட்டும் என்றாள் வானதி. உன் மனைவி சமர்த்துடா என்று உத்தமன் சொல்ல சுந்தரன் வானதியை நன்றாய் பார்த்தான். ம்ஹும், நீ வராவிட்டாலும் நான் போகிறேன். இந்த இரண்டு திருடர்களையும் ஒருபோதும் தனியே அனுப்ப மாட்டேன் என்றாள் அனுபமா. உத்தமனும் சுந்தரனும் வேறு வழியின்றி தலையசைத்தனர். வானதி கழுக்கென்று சிரித்துக் கொண்டாள். சுந்தரன் தன் மனைவியை முறைக்க அவள் வெட்கத்தோடு தன் மாளிகை நோக்கி ஓடிவிட்டாள். அனுபமா வீரர்களை அழைத்து மூவரின் பயண ஏற்பாடுகளை செய்யச் சொன்னாள். தொடரும்.